ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். கறிக்குழம்பு பொடி காலியாக போச்சு. அதனால் நான் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மல்லி, வாசனை பொருள், அதுக்கப்புறம் நம்ம வத்தல் எல்லாமே வெயிலில் காய வச்சு அரைச்சிட்டு வர்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் சூப்பராக மணக்குங்க, நல்லாயிருக்கும் இந்த பொடி. வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 50 வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணிக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் வாங்குங்க. எல்லோரும் வாங்கி ட்ரை பண்ணுறாங்க. நாங்கள் கொரியரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொரியர்லேயும் நாங்கள் அனுப்புவோம். சேஃப்டியாக தான் நாங்கள் அனுப்புவோம். சேஃப்டி பேப்பரில் தான் நாங்கள் அனுப்புவோம். எந்த ஒரு டேமேஜும் எந்த இதுவுமே இருக்காது. இன்றைக்கி வந்து தெரிஞ்சவங்க 2 பொடி கேட்டிருக்காங்க. சாம்பார் பொடியும் கறி குழம்பு பொடியும் கேட்டிருக்காங்க. நான் அதை தான் இப்போ பண்ணிக்கிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாம்பார் பொடி. இதுவுமே காலியாக போகுது, அதையும் போட்டு வச்சாச்சு பாருங்கள். கொஞ்சம் பேருக்கு தக்காளி வடகம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும். இதுதான் தக்காளி வடகம். நாங்கள் வந்து கடைகளுக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். தக்காளி வடகமும் நார்மல் வடகமும் சேல்ஸ் பண்ணுறோம். அதுவும் 1/4 கிலோ அரை கிலோன்னு எல்லோரும் வாங்குறாங்க. வேணும்னா உங்களுக்கு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். நாங்கள் ஹெர்பல் ஆயிலும்.